ஏங்க நெட்வொர்க் ப்ராப்ளங்க.
அதான் தெரியுமே.
ஐயோ, காசு வேறு வீட்டில் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒயரிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதையும் பார்ப்பீங்க, சரி பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புவீங்க.
சரி போங்க, வந்து தொலைக்கிறேன்.
ஆ
ஆள் இருக்கீங்களா?
வாங்க வாங்க, முதல்ல வீட்டுக்கு வந்துருக்கீங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
வாடகை வாங்குறதுக்கு எங்க வலது காலு? ஃபர்ஸ்ட் நீங்க வாடகை கொடுங்க.
அப்படி இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் நாளைக்கு வலது காலை எடுத்து வச்சு தானே வரப்போறீங்க, அதான்.
ஏங்க ஏங்க என்ன உள்ள வர சொல்லிட்டு நீங்க என்ன ட்ரீம்ல இருக்கீங்க?
ஓ வாங்க, இதாங்க ஹால், உட்காருங்க, ஜாலியாக பேசலாம். ஒரு நிமிஷம் உட்காருங்க. நீங்கள் உட்காந்துருக்கிறத பார்க்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்குங்க.
மகாலட்சுமி யாரு? உங்க பாட்டியா?
மகாலட்சுமிங்க, அவங்க பார்க்க அழகாக இருப்பாங்க உங்களை மாதிரி.
மகாலட்சுமி முன்ன பின்ன பாத்திருக்கீங்களா?